ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and புர்கா, இதுதான் நம்ம shop. Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து உட்கடத்துக்கு டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணிட்டு வாங்க. அது போக நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வீடியோக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வீடியோ. நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டிங்கன்னா மணிக்குண்டுங்கிற இடத்துக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் கட்டில் தான் இருக்கும். உள்ளே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு அஞ்சாவது லெஃப்ட் திரும்பினா நம்ம ஷாப் இருக்கும். ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். அது போக லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில், அதை பார்த்து ஈஸியாக வந்துடலாம். சரி ஓகே, நம்மளோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே ஆஃபர் வீடியோ தான் மேக்ஸிமம் போட்டுகிட்டே இருப்பேன். இன்றைக்கி அதே மாதிரி ஆஃபர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 1000 1100 ரேஞ்சில் உள்ள சாரீஸ் எல்லாமே வெறும் 595 ரூபாய்க்கு நான் இப்போ கொடுக்க போகிறேன். இது எல்லாமே 1 ஹவரில் சோல்ட் அவுட் ஆயிரும். இருந்தாலும் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக நான் போட்டு கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த ரேஞ்சு கிடைக்காது. நீங்கள் ஒரு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் கண்டிப்பாக 50 ரூபா வரும். நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துறேன். கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிங்க அந்தளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் ஒரு சாரியாக பார்த்தாலும் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றும் நோட்டிஃபிகேஷன் வரும். இது பாருங்கம்மா, இது ஃபஸ்ட்டு சாரி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் கலர் மட்டும் தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த ரேஞ்சு போட்டு தரேன். வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 ரூபா ரேஞ்சு போட்டு தரமா. இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது எங்கே சுற்றினாலும். சாஃப்ட் மெட்டீரியல், ப்ரீமியம் குவாலிட்டி, இது ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ். இது மிஸ் பண்ணிட வேண்டாம்.
ஆனா அதுல மேல கொஞ்சம் கலர்
இது பாருங்கம்மா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சாஃப்ட், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூர் லெமன் எல்லோ கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. செம க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெப்சி ப்ளூவில் ப்ளவுஸ் மட்டும் கான்ட்ராஸ்ட்டில் வரும். ரொம்ப அழகான ஒரு சாரீ, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். கலர்ஸ் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு லைட்டு எல்லோ கலரில் வரும். அதாவது லெமன் எல்லோ மாதிரி வரும். கண்டிப்பாக இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 595 ரூபா போட்டு தரேன். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு அனுப்பிவிட்ருங்க.
இது அடுத்த கலர் பாருங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பீச் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இது வந்து என்ன கலர் கான்ட்ராஸ்ட் வரும்னு தெரியல, இல்லை செல்ஃபானு தெரியல. இதா சூப்பராக இருக்கும் பாருங்க, அழகான கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு பீச் கலருக்கு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டி சில்க்கு வந்துருச்சு, ப்ரீமியம் சாஃப்டி சில்க் வந்துருச்சு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான கலெக்ஷனு. வெறும் 595 ரூபாய்க்கு போட்டு தரேன். கண்டிப்பாக சான்ஸ்லெஸ் ஐட்டம், மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரி. நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ளது. இங்கே பாருங்க, அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஷ்யூவில் காமிக்கிறேன். அது வந்து 1350 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. நான் இங்கே பாருங்க, இது அதிலே வந்து பார்த்தீங்கன்னா 1350 ரூபா உள்ள ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இது ஃபுல் டிஷ்யூ சாரி. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் அதே ரேஞ்சு தான் போட்டு தரேன். இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. ஃபுல் டிஷ்யூவில் செம்ம கிராண்டாக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் வரும்.
பார்டர் வந்திருக்கும்.
சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
இலை இலையா வச்சு நல்லா இருக்கும். கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கு.
இது அடுத்த கலர் பாருங்கம்மா. இது ஒரு அழகான ஒரு பீச் கலரு.
இது நல்லா இருக்கு.
இது ஒரு சாஃப்ட் சில்க் தான். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஆடி மாதம் இருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் போட்டுட்ருக்கோம்.
எல்லாமே கொஞ்சம் நல்லா கலர்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 595 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அது 100% ஷுவராக சொல்கிறேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலேயே வந்து பர்பிள் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். பியூர் பர்பிள் இது. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பியூர் பர்பிள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைனு. டோட்டலாக வந்து ஒரே மாதிரி கலர்ஸ் தான் வரும். அதுலேயே பாருங்கள் டிஜிட்டல் ஒன்றே ஒன் பீஸ் இருக்குது. அது உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிடுறேன்.
நீ வீடியோ இதில் பாரு.
நாங்கள் பியூர் டிஜிட்டலு பாருங்க, இந்தா பியூர் டிஜிட்டலு.
சௌந்தர்யாக்கு சங்கீதா செல்ல ஃபோன் பண்ணு.
இது ஒரு பீஸ் மட்டும் தான் கையில் இருக்குது. இது அதே ரேட்டு போட்டு தரேன். இல்லை இந்த ரேட்டு கிடைக்காது, சிங்கிள் பீஸில் உள்ளது. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸோட வந்துடும். இங்கே பாருங்க பியூர் டிஜிட்டலில் உள்ளது. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. வெறும் 595க்குமா. இது வேணாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மேலே தான் இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அவைலபிளான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பணம் போடுங்க. அதுக்கு முன்னாடி யாரும் அவசரப்பட்டு தயவுசெய்து பணத்தை போட்டுற வேண்டாம். இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படி அருமையான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் சாரி, மிஸ் பண்ணிட வேண்டாம். பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
இதானே?
இது பாருங்க, அதுலேயே வந்து பாருங்க சில்வரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன் பியூர் சில்வரில் கொடுத்துருக்காங்க.
எல்லாமே கொஞ்சம் கலருக்கு நல்லா இருக்கும்.
செம க்யூட்டாக இருக்கும் சாரி.
இதுலயே தான் நாம கலர் வச்சிருக்கோம். மூணு பேர் ஒரே கலர்.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு. இது பியூர் சில்வர் உங்களுக்கு டோட்டலாக. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 595 ரூபாய்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
டிசைனா இப்போ இதெல்லாம் இப்போ வந்த டிசைனு.
சான்ஸே இல்லாத ஒரு க்யூட்டான ஒரு ஐட்டம். இங்கே பாருங்க அதோட சூப்பராக இருக்குது பாருங்க. பியூர் பென்னி சில்க்கு.
நீ எதமா டிசைன் கேட்குற?
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அழகான ஒரு க்ரீம் கலரு.
இதை காட்டு, இந்த எல்லோ காட்டு.
இங்கே பாருங்க ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இந்த பியூர் க்ரீம் கலருக்கு ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் காம்பினேஷனு.
இது வந்து பழைய மாடல்.
பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ வந்து நம்ம இப்போ நியூ மாடல் தான் இப்போ காமிச்சிட்டு இருக்காங்க எல்லாம்.
ரொம்ப அழகான ஒரு கலரு.
இப்போ வந்த மாடல் எல்லாம்.
இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலரு. இது ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு. பாருங்க, பல்லு ரிச் பல்லு வரும். நீங்கள் இருக்கு பாருங்க. இதான் முந்தானி. நல்லா டார்க் முந்தானியில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிச் லுக்கில் இருக்கும். மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக திருப்பி வருமானு கேட்டிங்கன்னா 100% ஷுவராக சொல்கிறேன், கண்டிப்பாக வராது. இந்த இது ஒன்று பாருங்கம்மா. இது ஆஃப் அண்ட் ஆஃப் சாரி. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஒரு கோல்டு ஜரியில் கொடுத்துருப்பாங்க. செம க்யூட்டாக இருக்கும் சாரி. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து கோல்டன் ஜரியில் ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ரா சில்க் ஸ்டைலு. இதோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1695 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஷாப்பில் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 595 அந்த ரேஞ்ச் தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே பீச் கலரு. பீச் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாமே 1000 புட்டா ஸ்டைலில் உள்ளது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து கிராண்ட் லுக்கில் உள்ள சாரீ. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பராக இருக்கும் ஐட்டம். இது பாருங்க, அதுலேயே பாருங்க ஒரு அழகான பர்பிள் கலரு. பர்பிள் கலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே கிராண்ட் பேட்டர்னில் இருக்கிற சாரினால உங்களுக்கு கவலையே கிடையாது. எல்லாமே சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க சாஃப்டி சில்க்கு. பாருங்க ஒவ்வொன்றும் எல்லாமே விரிச்சு விரிச்சு காமிக்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க டிசைன் ஒவ்வொன்றும் செம சூப்பராக இருக்கும். வெறும் 595 ரூபாய்க்கு பாருங்க சாரியோட லுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு.
அது ஓகே தானே அந்த
எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பராக இருக்கும். வெறும் 595 ரூபாமா. இன்னைக்கு 595க்கு வந்து என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது. இன்னைக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் கூட இன்னைக்கு வந்து 350 ரூபா 400 ரூபா ஆகுது ஒரு ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் கூடி. இந்த இது பாருங்க ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு க்யூட்டான கலரு. இதுக்கு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. இந்த ப்ளவுஸ் நான் காமிச்சிடுறேன் பாருங்க. இந்த ப்ளவுஸ் ஒன்று பாருங்க, அழகான பிங்க் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டி சில்க் அப்படிம்பாங்க. இது 595 அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ளது. இந்த அடுத்த கலர் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது பியூர் கோல்டு கலரு.
நாங்கள் எடுத்ததே ஓகேவா?
இது பாருங்க பியூர் கோல்டு கலரு, சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸில் க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கலரில் ஒரு க்ரீன் கலரில் மட்டும் ப்ளவுஸ் மட்டும் எம்போஸ் கலர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே தர ரேட்டு கொடுத்துட்ருக்கோமா. இப்போ ரொம்ப ஆஃபரில் போயிட்டுருக்கு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஆல் செல்ஃப் ஜக்கார்டு பாருங்க.
சேம் கலர் பீச்சவா? ஆமா.
சேம் கலர் தான் அது, சேம். அப்பா எப்படி இருக்கு பாருங்க, செம அழகா இருக்கும். இது பாருங்க, கான்ட்ராஸ்ட் பார்டர்ல பியூர் காப்பர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 595 அந்த ரேஞ்ச் தான் வரும். பாருமா இருக்கான்னு பாரு. இது ஒரு கலர் பாருங்க. அப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இதுலயே இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு.
என்ன?
கோல்டு அப்புறம் வந்துட்டு எல்லோ, அந்த க்ரீன், மூணு கலர் வேணுமா?
இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குமா. செம கலரு, செம ஹை கிளாஸாக இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செரி கலர் மாதிரி ஒரு கலரு. இது ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். வந்து எல்லாமே ஒரே ரேட்டு தான்மா, வெறும் 595 அந்த ரேஞ்ச் தான் வரும்.
எது வேணும்னு அனுப்பிச்சி விடுங்க, நான்
கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். நேற்று போட்டதே மேக்ஸிமம் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
சரிம்மா, நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, நான் பார்க்குறேன்.
இங்கே பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, ஒரு அழகான முந்தானி கொடுத்துருக்காங்க. இது பாருங்க ஃபுல்லாமே காமிக்கிறேன். பாடி ஃபுல்லாமே இந்த கலர் வந்துடும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ப்ளூ கலர் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த சாரீ ஆர்டர் பண்ணுறீங்களோ அதே சேம் சாரீ தான் வரும், எதுவுமே உங்களுக்கு வந்து மாற்றம் வராது. இது பாருங்க, pure red, pure red colour, chilli red. சூப்பராக இருக்கும் கலருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம க்யூட்டாக இருக்கும். வெட்டிங் கலெக்ஷன் உள்ளது, பியூர் ரெட் கலர் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது பாருங்க பர்பிள் கலரு, ஃபுல் பர்பிள். இங்க பாருங்க பியூர் பர்பிளில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல் டிசைன் கொடுத்துருக்காங்க. செம கிராண்டாக இருக்கும் சாரி. 590 ரூபாய்க்கு என்னமோ கிடைக்கும் இன்னைக்கு. யோசனை பண்ணி பாருங்க. எல்லாமே அந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை. ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு குவாலிட்டியில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பிரைடல் சில்க் தான் எனக்கு எல்லாமே. நம்ம உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிற சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பிரைடல் தான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே. இங்கே பாருங்க, அதோட பாருங்க சாஃப்டியில் ரொம்ப சூப்பராக இருக்கும். செல்ஃப் டிசைனில் இங்கே பாருங்க, அப்படியே ஃபஸ்ட் கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாமே சட்னி கலர் மாதிரி ஒரு கலருக்கு ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க டிசைனு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 அந்த ரேஞ்ச் தான் வரும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, க்யூட்டான ஒரு கலரு. இந்த கலர் பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. ஒரு அருமையான ஒரு லுக் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கிராண்ட் சாரீ தான் நீங்கள் நம்ம போட்டுருக்கிறது எல்லாமே ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர், சட்னி கலரு. இப்போ அடுத்தது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் ஒன்று பார்க்க போகிறோம். பியூர் லினன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்டில் மீனா பல்லு தான் ஒன்று பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் மீனா டிசைனு, இந்த ஃபுல் மீனா டிசைன் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 595 தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க. வச்சு டக்கு டக்குன்னு சோல்ட் ஆகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கலர் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, பல்லு பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. எல்லாமே செம க்யூட்டாக இருக்கும் சாரி. எல்லாமே ஒரே ரேட்டு தான், வெறும் 595 ரூபா தான் போட்டிருக்கேன். இந்த இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது அழகான ஒரு ஒரு புட்டா போட்ட மாதிரி ஒரு கலரு, சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே பென்னி சில்கில் ஒரு அழகான ஒரு குட்டி குட்டி புட்டா போட்டு மேங்கோ புட்டா போட்டிருக்காங்க. இது நல்ல அழகான கலர் தான். இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ளது. இது உங்களுக்கு வந்து வெறும் 595 போட்டு தரேன். அழகாக புட்டா போட்ட டிசைன் அந்த ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது ஒரு கலர் இருக்குது, தேன் கலர் ஒன்று இருக்குது. இந்தாங்க, இது ஒரு கலரு, அவ்வளோதான். ரெண்டு கலர் இருக்குது பென்னியில், அதையும் போட்டுட்டேன். ப்ரீமியம் பென்னி இது. யார் வேணாலும் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். உங்களுக்காகவே தான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக விலை கம்மியாக, நல்ல குவாலிட்டி விலை கம்மியாக கட்டணும் ஒரே நோக்கத்தில் தான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் எங்கே தான் கடை கடை ஏறி இறங்கினாலும் இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்காக ஸ்பெஷலாக ரேட் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக சான்ஸ் மிஸ் பண்ணிட வேண்டாம். எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியும் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களும் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.